ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த தருணம் தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெண்பாவும் விஜயும் வந்து பிரி பிரியருக்கான தருணம் தான் வந்துட்டு வந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. வெண்பா பாப்பாவும் வந்துட்டு விஜய் கிட்ட பேசுகிறாங்க. அப்பா டாடா எனக்கு வந்துட்டு பசிக்குது, எனக்கு சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை தோலில் தூக்கிட்டு போங்க டாடா அப்படின்னு சொன்னோடனே ஸ்டெப்ஸ்லேருந்து அவர் தோல்லையும் தூக்கிட்டு கீழே வராரு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு வெண்பாக்கும் சாப்பிட வைக்க சொல்லிட்டு அந்த then மல்லி அம்மாக்கும் சாப்பிட வைங்க டாடான்னு சொல்கிறாங்க. மல்லி அம்மாக்கும் இவங்க வந்து சாப்பிட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவர் வந்துட்டு வெண்பா தூங்கிட்டு இருக்கிற டயத்துல வந்துட்டு இவருக்கு கால் வருது. அதுதான் அப்பதான் அவர் வந்து காலை பிக் பண்ணும்போது பார்த்தா கதிரேசன் கால் பண்றாரு. விஜய், நீ மூணு மணி நேரம் தான் உனக்கு டைம் இருக்கு, நீ என்ன உன்னோட பொண்ணை வந்து கொஞ்சறதா இருந்தா எவ்வளோ வேணாலும் நீ கொஞ்சிக்கோ, என்னென்ன உறவு உரையாடணுமே இல்லை எல்லாமே பண்ணிக்கோ, ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் அவ எங்கிட்ட தான் வரப்போறா அப்படிங்கிற மாதிரி அவர் இன்னி கடுப்பேத்துற மாதிரி தான் பேசுறாரு. அதை கேட்க கேட்க விஜய்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. முதல்ல கொந்தளிச்சிட்டு இருக்க அவரோட மனசு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்பவும் இவர் சொல்ல சொல்ல வந்துட்டு டென்ஷன் தான் ஆகுது அப்படின்னே சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் யோசிக்க முடியல. அந்த நிலையில தான் வந்து அவர் தள்ளப்பட்டிருக்காரு. மல்லியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த போட்டோல இருக்க மாதிரி ரெண்டு பேருமே வந்து கோவப்படுற மாதிரி தான் ஆகும் அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு அவருங்க இவ மல்லிகிட்ட கேட்காமயே வந்துட்டு விஜய் இந்த விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. மல்லிக்கு தெரிய வந்தா ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்க, நான் ஜெயிலுக்கே போயிருவேன்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்க பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அது பேசுறதுக்கு கூட டைம் இல்லை, வெண்பாவை எப்படி மீட் மீக்கிறது அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரெண்டு பேருமே முடிவெடுப்பாங்க அப்படின்னு தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே தீவிரமாக காமிச்சிட்டு இருக்காங்க. வெண்பாவுக்கும் வந்து புரியல வந்துட்டு ஏன் டாடா அப்படி சோகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மல்லிக்கும் புரியல. ஃபைனலா அந்த கட்டங்கள் வந்து வர டயத்துல என்ன நடக்கும் அப்படின்னு தான் வந்து ரொம்ப ஈகரா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா வந்து வெண்பா வந்துட்டு கதிரேசன் கிட்ட போகிறதுக்கு சான்ஸே இல்லை. எப்படி இருந்தாலும் மல்லி மீட் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.